நாடு முழுவதும் தாக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட இந்த லிலியன் புயல் பிரித்தானியாவினுடைய வடபகுதியை தாக்கியிருக்கிறது. இந்த தாக்கத்தினால் பல நிறுவனங்கள் மூடப்பட்டதாகவும் நிறைய இடங்கள்ல மின்சார தடை ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான விடயங்களோடு பிரித்தானியாவில் வேலைவாய்ப்பு அதிகரித்திருக்கிறது, வேலைக்கான ஆட்கள் பற்றாக்குறையில பிரித்தானியா இப்போ இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான தகவல்களை இன்றைய வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வர அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, இதுவரையில சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பிரித்தானியா முழுவதும் தாக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்வு கூறப்பட்ட இந்த லிலியன் புயல் எழுபத்தைந்து மைல்ஸ் பெர் அவர் வேகத்தில் வடபகுதியை தாக்கியிருக்கிறது. இந்த புயல் காரணமாக பல வியாபார ஸ்தலங்கள் மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வியாபார ஸ்தலங்கள்ல கிட்டத்தட்ட அறுபதனாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில இந்த புயல் தாக்கத்துக்குள்ளாகி எதிர்வரும் வாரம் முழுதும் பிரித்தானியா முழுவதும் தாக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்வு கூறப்பட்டது. அந்த எதிர்வு கூறல் இதுவரையில இருக்கிறது. மெட் டிபார்ட்மெண்ட் அறிவிக்கும் போது பொதுமக்கள் அதுவும் இந்த சமர்ல நிறைய வெளிப்பயணங்களை ஏற்பாடு செய்திருக்காங்க. இந்த வீக்கெண்ட்ல பலத்த வேகத்துடனான காற்று வீசப்படும் அப்படின்னு சொல்லியும் ஆங்காங்கே மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலையும் வெளியிடுறாங்க. இருந்தாலும் இந்த புயலின் தாக்கமானது பெருமளவிலான உயிர் சேதங்களையோ பொருட்சேதங்களையோ ஏற்படுத்தவில்லை. வடக்கு பகுதியில இந்த புயல் தாக்கி இருந்தாலும் கூட தெற்கு பகுதிக்கு அது வரும்போது கொஞ்சம் குறைவான அழுத்தத்தோட இருக்கும் அப்படின்னு சொல்லியும் எதிர்வு கூறப்படுகிறது. அக்டோபர் மாதத்திலிருந்து மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஒரு வீட்டிற்கு நூற்று நாற்பத்தி ஒன்பது பவுன்கள் வரையில அதிகரிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வின்டர் ஃபியூல் பேமெண்ட் அப்படின்ற பெனிஃபிட் நிறுத்தப்பட போகிறது அப்படின்னு சொல்லி அறிவித்திருந்தார் பிரதமர் கியர் ஸ்டாமர். அந்த அறிவிப்பிலையும் பிரித்தானிய அரசாங்கம் ஒரு you turn எடுக்க இருக்கிறது. இந்த பெனிஃபிட்டை இப்போதைக்கு நிறுத்தப் போவதில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பும் எதிர்வரும் நாட்கள்ல வெளியிடப்படலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் பிரித்தானிய அரசியல் வட்டாரத்துல நிலவுது. இதுவரையில இந்த அதிகரிக்கப்படும் மின் கட்டணத்திற்கான மாற்று வழிகள் அல்லது அதற்கான நிவாரணங்கள் அறிவிப்பது தொடர்பான அறிவிப்புகள் வெளிவரவில்லை. இருந்தாலும் கடந்த ஆண்டு முன்னைய ஆட்சியில வழங்கப்பட்டது போன்ற நிவாரணங்களும் வழங்கப்படலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. பிரித்தானியாவுல ஹெல்த் செக்டர்ல வேலை செய்வதற்கான ஆட்கள் பற்றாக்குறை நிலவுகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸாகவும் மருத்துவர்களாகவும் வேலை செய்வதற்கு நாட்டம் காட்டுபவர்கள் மிகவும் அரிதாகிவிட்டார்கள் அப்படின்ற தகவல் வெளியிடப்படுகிறது. பிரித்தானியாவில் ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கிற டாக்டர்ஸும் வெளிநாடுகளுக்கு போறதாகவும், குறிப்பாக ஆஸ்திரேலியா நாட்டை இவர்கள் நாடுவதாகவும், இதற்கு மிக முக்கிய காரணமாக ஆஸ்திரேலியாவில் சம்பளம் அதிகமாக வழங்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இதுவரை காலமும் யூகே பொறுத்தவரையில ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸுக்கான கிராக்கி அதிகமாகவே இருந்து வந்தது. இந்த ஆண்டு ஆரம்பத்துல மிக முக்கியமான ஒரு சட்ட மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. அது என்ன அப்படின்னா, கேர் ஒர்க்கர்ஸ் அவங்களுடைய குடும்பத்தை யூகேக்குள்ள கொண்டு வர முடியாது அப்படின்ற சட்டம் மாற்றப்பட்டது. இந்த சட்ட மாற்றம் பெரிதாக விமர்சிக்கப்பட்டது. ஊடகங்கள் மட்டுமல்லாம அரசியல் வட்டத்திலையும் இந்த மாற்றத்தினால பிரித்தானியாவுக்கு கேர் ஒர்க்கர்ஸா வரப்போவர்களுடைய எண்ணிக்கை பாரிய அளவுல வீழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இந்த எதிர்பார்ப்புக்கு அமைய பிரித்தானியாவுக்கு கேர் ஒர்க்கரா வாரவங்களுடைய எண்ணிக்கை கணிசமான அளவுல குறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே முன்ன இருந்த சிஸ்டம் என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்டூடெண்டா இந்த நாட்டுக்கு வாரவங்களுக்கும் படிப்பு முடிஞ்சதுக்கு பிறகு இல்ல படிச்சுட்டு இருக்கும் போதே அவங்க கேர் ஒர்க்கரா கன்வெர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது பிரித்தானிய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் ஏதோ ஒரு கோர்ஸ் படிக்க வந்ததுக்கு அப்புறம் கேர் ஒர்க்கரா கன்வெர்ட் ஆகிட்டு இருக்காங்க. இதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும், இதுல ஒரு கேப் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட புதிய சட்ட மாற்றத்துல மிக முக்கியமான ஒரு சட்டமாக படிச்சுட்டு இருக்கும் போதே நீங்க ஸ்கில் ஒர்க்கரா மாற முடியாது அப்படின்ற ஒரு செக்கை அரசாங்கம் விதித்திருந்தது. இதன் காரணமாக கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்க கேர் ஒர்க்கரா மாறுறது தடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு சந்தோஷத்துக்கும் பிரித்தானிய அரசாங்கம் வந்தது. இதனுடைய அட்வர்ஸ் எஃபெக்ட் இப்போ பிரித்தானியாவுல ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். படிச்சுட்டு இருக்கும் போதே ஸ்கில் ஒர்க்கரா மாற முடியாது அப்படின்றதுனால கேர் ஒர்க்கரா மாறுறவங்களுடைய எண்ணிக்கை பெருமளவில் குறைந்திருக்கிறது. அதே நேரம் பிரித்தானியாவுக்கு குடும்பத்தை கூட்டிட்டு வர முடியாது அப்படின்ற காரணத்தினாலும் பலரும் கேர் ஒர்க்கரா வாரத்துக்கு நாட்டம் காட்டுறாங்க இல்லை அப்படின்ற ஒரு மிக முக்கியமான அறிவித்தல் வெளியிடப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, ஸ்கில் ஒர்க்கரா யூகேக்குள்ள ஒர்க் பண்றதுக்காக நிறைய பேர் அப்ளை பண்ணாலும் பல கம்பெனிகள் ஸ்கில் ஒர்க்கராக எடுக்கிறார்கள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. நிறைய கம்பெனிக்கு ஸ்பான்சர்ட் லைசன்ஸ் இருந்தாலும் கூட ஃபாரின் ஒர்க்கர்ஸை ஹயர் பண்ண மாட்டேங்கிறாங்க, இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வேலைக்கு அமர்த்த மாட்டார்களா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கிறது. ஏற்கனவே ஸ்டூடெண்ட்ஸ் மாஸ்டர்ஸுக்கு வரும்போது அவங்க குடும்பத்தை இங்க கூட்டிட்டு வர முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த சட்டத்தின் காரணமாக பிரித்தானியாவுக்குள்ள வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுடைய எண்ணிக்கையும் பாரிய அளவுல குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் சேர்ந்து அரசாங்கத்திடம் இந்த சட்டத்துல மாற்றங்களை கொண்டு வர சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே போல பிரித்தானியாவுல முப்பத்தி எட்டாயிரத்து எழுநூறு பவுன்கள் சம்பளம் கொடுத்தா மட்டும்தான் ஒரு ஃபாரின் ஒர்க்கரை வேலைக்கு அமர்த்தலாம் அப்படின்ற சட்டத்திலையும் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் அப்படின்ற ஒரு வலியுறுத்தல் அரசாங்கத்தின் மேல திணிக்கப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஸ்பான்சர்ட் லைசன்ஸ் இருந்தாலும் இந்த அதிகரிக்கப்பட்ட சம்பளம் காரணமாக ஸ்பான்சர்ட் லைசன்ஸ் வச்சிருக்கிறவங்க கூட புதிய எம்ப்ளாயிஸை வெளிநாட்டவர்களை ஹயர் பண்றதுல தயக்கம் காட்டிட்டு வரதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது கேர் ஒர்க்கர்ஸுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தொழில்களையும் தாக்கத்தை செலுத்துறதாக இருக்கிறது. ஒரு பரவலான கணிப்பின்படி சமூக வலைத்தளங்கள்லையும் சரி ஊடகங்கள்லையும் சரி எதிர்வரும் காலத்துல மிக முக்கியமான மாற்றங்களை பிரித்தானிய அரசாங்கம் இதுல செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கிசுகிசுக்கப்படுகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் படித்த தேவையான தொழில்கள்ல ஆட்கள் பற்றாக்குறை ஏற்பட்டது. இந்த ஆள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு பிரித்தானியாவுல டேலண்ட் போதாது அப்படின்ற காரணத்தினால எப்படி இருந்தாலும் வெளிநாட்டில இருந்து பிரித்தானியாவுக்கு தொழிலாளர்களை கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயம் இவர்களுக்கு இருக்கிறது. யூரோப்பியன் யூனியன்ல இருந்து பிரித்தானியா பிரிந்ததற்கு பிறகு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பிரித்தானியாவுல வேலை செய்யணும் அப்படின்னா கூட அவங்களும் ஸ்கில் ஒர்க்கர் விசா பெற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அவங்களுக்கும் இந்த சம்பள த்ரெஷோல்டு அப்படின்றது வந்து செல்லுபடியாகிறது. இந்த காரணங்களுக்காக மிக முக்கியமான சட்டங்கள்ல மாற்றங்கள் கொண்டு வரப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் சேலரி த்ரெஷோல்டுல மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுமா அல்லது கேர் ஒர்க்கர் ஸ்டூடெண்ட்டுக்கான டிபெண்டை கொண்டு வர முடியும் போன்ற சட்டங்கள் மாற்றப்படுமா அப்படின்றத தெரிந்து கொள்றதுக்கு பலரும் ஆவலாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் பிரித்தானியாவினுடைய ஜாப் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நிறைய திறமை தேவையானதாக இருக்கிறது, நிறைய வளங்கள் தேவையானதாக இருக்கிறது. நீங்க ஸ்டூடெண்டா படிச்சுட்டு இருந்தாலும் சரி, வெளிநாடுகள்ல இருந்து பிரித்தானியாவுக்கு அப்ளை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற மார்க்கெட்ல என்ன தேவை இருக்கிறது, எப்படியான திறமைகள் ஷார்ட் ஸ்கில்ல இருக்கு அப்படின்றத பார்த்து நீங்க உங்களுடைய சிவியை அப்டேட் பண்ணுவீங்களாக இருந்தா, அந்த மாதிரியான ஒரு வேலையை தேடுவீங்களாக இருந்தா உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இங்க அதிகமாக இருக்கிறது. ஜாப் மார்க்கெட்டை பொறுத்தவரையில பல தொழில்களுக்கான மார்க்கெட் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக எந்தெந்த வேலைக்கு பற்றாக்குறை இருக்கு, எந்தெந்த வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுகிறது போன்ற விஷயங்களை அடுத்து வரும் வீடியோக்கள்ல கண்டிப்பா பேசலாம். இதே நேரம் பிஆர்பி டிசம்பர் முப்பத்தோராம் தேதி முடிவுக்கு வருகிறது. இந்த பிஆர்பியை இ விசாவாக மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தை அரசாங்கம் பலமுறை வலியுறுத்தி இருந்தது. இந்த இ விசாக்களாக மாற்றுவதில் இன்னும் எண்பது வீதமானவர்கள் மாற்றவில்லை அப்படின்ற ஒரு தகவலையும் அரசாங்கம் வெளியிடுகிறது. நீங்க இதுவரையில யூகேவிஐ அக்கவுண்ட் கிரியேட் பண்ணி உங்களுடைய பிஆர்பியை இ விசாவாக மாற்றலை அப்படின்னா இப்போவே உடனடியாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதுல கிட்டத்தட்ட நான்கு மில்லியன் பேருக்கும் அதிகமானவர்களுக்கு விசாக்கள் இழக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்தும் இந்த சேனல்ல வர வீடியோக்களை பாருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்க அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.